சம்மர் டைமில் நம்மளால் ஜன்னலை திறந்து வச்சுட்டு நிம்மதியாகவும் உட்கார முடியல, ஜன்னலை சாத்திட்டும் உள்ளே உட்காரவே முடியல. ஏன்னா ஒரே அனலாக இருக்க ஆரம்பிச்சிடுது. சரின்ட்டு ஜன்னலை திறந்து விட்டாலும் ஒரே மஸ்கிட்டோஸ் பூச்செல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டே இருக்குது. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு Meeshoல தேடிட்டு இருக்கும்போது தான் mosquito net கண்ணில் பட்டது. கூட ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது என்ன இது சங்கு சத்திரமாக சுற்றி வச்சுருக்காங்களேன்னு இருந்தது. இந்த mosquito net பார்த்திங்கன்னா ரொம்பவே தின்னாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ஒட்டினதே தெரியாத மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலரில் இருக்கிறதுனால நான் பார்த்த உடனே வீட்டுக்கு வந்துட்டு என்ன மம்மி இதுன்ட்டு ஜன்னல் அப்பாட்டு கையை வச்சுட்டேன். பார்த்தா அது நெட்டு போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது சுத்தமாகவே தெரியவே இல்லை, போட்டிருக்கா போடலையான்ட்டு. இதை ஒட்டுறதுல கூட வீட்டில் ஒரே சண்டை. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நான் ஓட்டுறேன்னு சொல்லும்போது என் தங்கச்சி நான் தான் ஓட்டுவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு வந்திருந்தா. வீட்டில் குழந்தைங்க இருந்தாலே இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும் பண்ணுறதுக்கு. என் தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா கிழிக்கிறது பிரிக்கிறது ரெண்டுமே ரொம்பவே பிடிக்கும். என் தங்கச்சி இந்த மாதிரி சின்ன வயசில் பேப்பர்லாம் கிழிச்சு போட்டுட்டு இருந்தா. எங்கள் அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா அழகாக நான் ஒட்டி காட்டுறேன்னு சொன்ன மாதிரியே அழகாகவே ஒட்டி காமிச்சிட்டா. ஆர்வமாக நான் ஒட்டுறேன்னு வந்து ஒட்டிட்டு திட்டு வாங்க போகிறேன்னு தான் நினச்சிட்டு தான். பட் பார்த்தீங்கன்னா அழகாகவே ஒட்டி கொடுத்துட்டா. எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அதில் நெட்டட் போட்டாங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக அழகாக இருந்தது. பட் குவாலிட்டி தான் லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். யாருக்காவது இந்த நெட்டோட லிங்க் வேணா கமெண்ட் செக்ஷனில் லிங்க் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.